வணக்கம். டாக்டர் balamurugan IRS பல முக்கியமான சர்வதேச அளவில் கவனம் பெற்ற புத்தகங்களை நமக்கு அறிமுகப்படுத்தி வருகிறார். அந்த வரிசையில் இன்று தமிழகத்திலிருந்து எழுதப்பட்டு சர்வதேச அளவில் ஒரு கவனத்தை பெற்ற மிக முக்கியமான புஸ்தகம் ஒன்றை அறிமுகப்படுத்துவதற்காக இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இன்றைக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துவதற்காக வைத்திருக்கக்கூடிய புஸ்தகத்தை பற்றி கேட்பதற்கு பலரும் ஆர்வமாக இருக்கிறார்கள். அதை பற்றி சொல்லுங்க ஐயா.
இதை வந்து புத்தகம்னு சொல்கிறத விட ஒரு வரலாற்று ஆவணம் அப்படின்னு நம்ம சொல்லணும். swadeshisteam அப்படின்னு ஏஆர் வெங்கடாச்சலபதி அவங்க தமிழ்நாடு கண்டெடுத்த சமீபத்தில் இருக்கிற மிக சிறந்த வரலாற்று ஆசிரியர்களில், ஆராய்ச்சி வரலாற்று ஆய்வாளர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். அவர்
ஐயாவை எனக்கு திருநெல்வேலியில் இருக்கும்போதுலேருந்தே பழக்கங்க ஐயா.
ஓ தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலுமே நல்ல பாண்டித்யம் இருக்கிற ஆராய்ச்சி நூல்களை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்ற, கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கின்ற மிக சிறந்த பேராசிரியர்களில் ஒருவர் ஆயிரா வெங்கடாச்சலபதி.
ரொம்ப பாண்டித்யம் உள்ள
அவங்க எழுதின புத்தகம் இந்த swadeshisteam அப்படிங்கிறது. இந்த புத்தகம் வந்து வ உ சி அவர்கள் british கடல் பேராதிக்கத்தை எதிர்த்து நடத்தப்பட்ட ஒரு போர் அப்படின்னு சொல்லலாம். ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அப்படின்னு, சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி என்று தூத்துக்குடியில் அவர் ஆரம்பித்ததை பற்றி நமக்கு எல்லாருமே தெரியும். வஉசின்னா கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
தமிழர்.
சிறையில் செக்கிழுத்தார், செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு தெரியும். ஆனால் அதை தாண்டி வஉசியை குறித்து நாம் எந்த அளவு ஆராய்ச்சி செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஆரா வெங்கடாச்சலபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு அப்புறம் வந்து அவருடைய பழைய ஆவணங்களெல்லாம் தமிழ்நாடு அரசு ஆவண காப்பகத்தில் இருந்தும், இங்கிலாந்து, france, germany போன்ற வெளிநாடுகளில் இருக்கிற ஆவண காப்பகங்கள்ல இருந்தும் நிறைய தகவல்களை எடுத்து மிக சிறந்த ஒரு வரலாற்று ஆவணமாக பல ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதி வந்துகிட்டு இருக்கிறார். அதில் இந்த நூல் வந்து மிக முக்கியமான ஒரு நூல். எதுக்காக நான் அதை முக்கியமான நூல்னு சொல்கிறேன்னா, நம்மை பற்றி இருக்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, வரலாறு பற்றி நமக்கு போதிய அளவு விழிப்புணர்வு இல்லை, நாம் வரலாறை சரியான முறையில் கையாளவில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நம் மேலே இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. பொது சமூகமாகவே வரலாற்றை பற்றி நாம் அதிகமாக கவலைப்படுவதில்லை அப்படின்னு. இப்போ சமீபத்தில் இந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மிகப்பெரிய தமிழர்களில் ஒருவரான வ உ சி அவர்கள் ஒரு கப்பல் ஓட்டினார் அப்படிங்கிறத நமக்கு தெரியுமே தவிர அதுக்கு மேலே என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறது நமக்கு தெரியல. இந்த நூலாசிரியர் அந்த நூலில் எழுதுறாரு, இவங்க இந்த வ உ சி நடத்திய கப்பல் கம்பெனி தூத்துக்குடியில் எங்கே இருந்தது அப்படின்னு நான் போய் பார்த்தேன், என்னால் தேடி கண்டுபிடிக்க முடியலன்னு ரொம்ப வருத்தத்தோட பதிவு செய்கிறார். அந்த தெருவு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு.
அந்த ஆவணங்கள்ல நிறைய ஆவணங்கள் கிடைக்கல அப்படிங்கிறாரு. வ உ சி கப்பல் கம்பெனி எதுக்காக நடத்தினாரு அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு இதை பத்தி மிக தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி எல்லா விதமான வரலாற்று சான்றுகளையும் இந்த புத்தகத்திலே இணைச்சிருக்காரு. உண்மையிலேயே ஒவ்வொரு தமிழரும் படித்து முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாற்று நூல் இப்பொழுது இருக்கின்றது என்றால் நான் இந்த swadeshisteam அப்படிங்கிற நூலை தான் சொல்லுவேன். இந்த நூல் இன்னும் தமிழில் மொழிபெயர்க்கப்படலை. நான் நூல் ஆசிரியர்கிட்டையும் ஒரு முறை வேண்டுகோள் விடுத்திருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, தமிழர்களின் வரலாற்றை பற்றி உலகுக்கு சொல்ல வேண்டிய தேவை அதிகமாக இருக்கிறது, அதனால நான் எல்லாத்தையும் ஆங்கிலத்தில் இப்போதைக்கு எழுத விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு முறை ஒரு பேசிக்கிட்டு இருக்கும்போது குறிப்பிட்டார். ஆனால் எனக்கு அப்போ என்ன தோணுச்சுன்னா, தமிழர்களின் வரலாற்றை தமிழர்களே தெரிஞ்சுக்க வேண்டிய காலத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால இந்த நூல் தமிழ்லையும் வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. இல்லைனாலுமே இந்த நூலை பற்றி ஆங்கிலத்தில் படித்து தமிழர்களிடையே சென்று தமிழில் நூலை பற்றி உரையாட வேண்டும், இந்த நூலை பற்றி பேச வேண்டும். இந்த நூலை பற்றி ஏன் பேச வேண்டும்னு சொல்றேன்னா ரெண்டு காரணம். ஒன்று, இந்த நூலில் இருக்கின்ற தகவல்கள் வ உ சி பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது, ஒரு வரலாற்று நூல் அப்படின்னா அதை எப்படி எழுதணுங்கிறதுக்கு அவர் கிட்டத்தட்ட ஒரு கைடு போட்டிருக்கார். நீங்க ஒரே ஒரு தகவல் சரியான்னு அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் காத்துட்டு இருந்திருக்கார். இந்த கப்பல் கம்பெனி ஆரம்பித்த காலத்துல தான் ஆஷ் என்பவர் தூத்துக்குடியில் சப் கலெக்டராக இருந்திருக்காரு. அப்போ இந்த திருநெல்வேலி கழகம்லாம் ஒன்று ஆரம்பிச்சது. அதை பற்றி அவர் திருநெல்வேலி எழுச்சி அப்படின்னு இன்னொரு சின்ன தமிழ் புத்தகமாக எழுதியிருக்காரு. அந்த திருநெல்வேலி வ உ சி எப்படி கப்பல் கம்பெனி ஆரம்பித்தார், வ உ சிக்கு எதிராக british அரசாங்கம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் உண்டாக்குச்சு, அப்போ வ உ சியை கைது பண்ணும்போது என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்லாம் அவர் எழுதும்போது உண்மையான முதல் மக்கள் தலைவர் தமிழ்நாட்டில் கடந்த நூற்றாண்டில் அப்படின்னா அது வ உ சின்னு தான் சொல்லணும். மக்களுடைய எழுச்சி தானாக ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு வ உ சிக்கு முந்தைய காலகட்டத்தில் தமிழ்நாடு ஒரு இரண்டு சமூகமாக பிரிவுபட்டிருந்தது அப்படிங்கிறது வரலாறு படித்த எல்லாருக்குமே தெரியும். அதாவது அறிவார்ந்த ஒரு சமூகம் ஆங்கிலேயர்களுடன் இணக்கமாகவோ அல்லது ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவோ செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு சமூகம், மேல்தட்டை சேர்ந்தவர்கள். கீழ்த்தட்டு மக்கள் அவர்களது அன்றாட வாழ்க்கைக்கும் மூன்று வேளை சாப்பாட்டுக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த, உழைப்பை தவிர வேறொன்றும் அறியாத ஒரு பொதுமக்கள் சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில பெரிய இடைவெளி இருந்துகிட்டு இருந்தது. நம்ம இந்திய வரலாறுலே காந்தி தான் முதல் முறையாக வந்து இந்த இடைவெளியை குறிக்கினாரு அப்படின்னு சொல்லுவோம். காங்கிரஸ் மக்கள் பேரியக்கமாக மாறினத்துக்கு காந்தி தான் முக்கிய காரணம்னு சொல்றோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் அந்த விடுதலை உணர்வு அப்படிங்கிறத மக்களிடம் உருவாக்கி பொதுமக்கள் எழுச்சி முதன்முறையாக தமிழ்நாட்டிலே, ஏன் இந்தியாவிலே கடையடைப்பும் வன்முறையும் நடந்தது திருநெல்வேலியில் தான் அப்படிங்கிறார். அதுக்கு வ உ சியுடைய கைது தான் முக்கிய காரணம் அப்படிங்கிறார்.
ஓ, இந்திய அகில இந்திய அளவுலேயே அங்கே தான் முதன்முறையா.
முதல் பொலிட்டிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு அவர் பேரை சொல்றாரு. அரசியல் சார்ந்த முதல் நடவடிக்கை ஒரு பந்து ஹர்த்தால்லாம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கடையடைப்பும் ஒரு மக்கள் போராட்டமும், அரசியல் சார்ந்த மக்கள் போராட்டம் முதல் முறையாக ஆரம்பிச்சது திருநெல்வேலியில தாங்கிறார். அதாவது சாதாரண மக்கள். நம்ம அதுக்கு முன்னாடி ஏற்பட்ட கலகங்கள், எழுச்சி, புரட்சி எல்லாமே இந்திய அரசை சேர்ந்தவர்களுக்கும் british அரசுக்கும் இடைப்பட்டது. நம்ம சிவகங்கை சீமை வரலாறு பற்றி படிச்சிருக்கிறோம், வேலூர் புரட்சி பற்றி படிச்சிருக்கிறோம், வட இந்தியாவில் ஜான்சி ராணி நடத்திய புரட்சியை பற்றி படிச்சிருக்கிறோம்.
அதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களுக்கும் வந்த ஒரு பேரரசினுடைய பிரதிநிதிகளுக்கும்
இங்கு ஆட்சி செய்தவர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடை எழுந்த போராட்டங்களும் புரட்சிகளும். ஆனால் முதல் மக்கள் எழுச்சி, பொதுமக்கள் எழுச்சி நடைபெற்றது வ உ சி கைதை எதிர்த்து நடத்துது. அப்படின்னா வ உ சி எவ்வளவு பெரிய ஆளுமையா இருந்திருப்பார் அப்படின்னு. இவரை பற்றி நான் இன்னொரு இடத்துல வ உ சியை பற்றி படிக்கும்போது சொல்லுவாங்க, வ உ சி பார்ப்பதற்கு மிக சாதாரண மனிதராக இருப்பார், ஆனால் மேடையில் ஏறி பேச தொடங்கினால் அவரது ஆற்றொழுக்கான பேச்சை கேட்டு சாதாரண ஒரு மனிதன் கூட உணர்ச்சி வயப்பட்டு அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதெல்லாம் செய்யறதுக்கு தயாராகிடுவாங்க. அப்ப ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர், ஒரு மக்கள் தலைவர் அப்படின்னா அவர் தான் தமிழ்நாடுல நடந்த இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாடு உருவாக்கிய முதல் மக்கள் தலைவர்னு வ உ சியை பற்றி சொல்லலாம். நம்ம அவரை பற்றியே முழுமையாக தெரிஞ்சுக்கல, அவர் நடத்தின கம்பெனியை பற்றியும் நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கல. கப்பல் ஓட்டினார்னு சொல்லிட்டோம். இவர் வரலாற்று பதிவு இருக்கணுங்கிறதுக்காக எப்போ ஆரம்பிச்சாங்க, யாரெல்லாம் கம்பெனி ஆரம்பிச்சாங்க, பாண்டித்துரை தேவர் தான் நான்காம் தமிழ் சங்கம் அமைத்த பாண்டித்துரை தேவர் தான் இந்த சுதேசி கப்பல் கம்பெனிக்கான முதலீட்டுல பெரும்பங்கு கொடுத்திருக்கார்.
எந்த ஆண்டியா இதை அவர் ஆரம்பிக்கிறார்?
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கிறாங்க. இந்த சுதேசி கப்பல் கம்பெனி நடந்ததே நாலு வருஷம் கூட இல்லைங்க. ஆரம்பிச்சு நாலே வருஷத்துல அந்த கம்பெனியை கலைச்சிடுறாங்க. அந்த நாலு வருஷத்துலையுமே ஒரு ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு தான் வ உ சி அவங்க அந்த கம்பெனியை நடத்தி இருக்கிறாங்க செயலாளராக இருந்து. அவங்க கம்பெனியை நடத்துறதை பார்த்துட்டு ஆங்கிலேய அரசாங்கம் அவரை கைது பண்ணி உள்ளே வச்சிடுறாங்க. அப்புறம் விசாரணை நடத்தி தண்டனை கொடுத்து, இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்து அவரை சிறைக்கு அனுப்பிடுறாங்க. அவரை அடுத்து இருந்தவங்களால அந்த கம்பெனியை சரியான முறையில் நடத்துறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அதை பற்றிலாம் பதிவு செஞ்சிருக்க. படிக்கும்போது சில நேரம் பெருமையாக இருக்குது, சில நேரம் வேதனையாக இருக்குது. எவ்வளவு துயரங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். வ உ சி அவர்கள்
ஒரு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பொருளாதார தளத்தில் நடந்த முதற் எதிர்வினை இதுதான் இல்லையா?
முதல் வினை இதுதான், பொருளாதாரம், சமூகம். ஒரு சமூக தலைவர் பொருளாதாரத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து நடத்தணும் அப்படின்னு தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் கப்பல் போக்குவரத்து நடத்தினாங்க. அவ்வளோதான். சிம்பிளாக சொன்னால் அவர் சொல்றாரு, கப்பல் போக்குவரத்தை பற்றி உலகளாவிய அளவு இருக்கின்ற பல ரெஜிஸ்ட்ரின்னு சொல்லுவோம், அந்த காப்பகங்கள்லாம் இதை பற்றிய குறிப்பு சும்மா கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் கப்பல் போயிட்டு போயிட்டு வந்து இவங்க முதல்ல கப்பலே வாங்கலை, கப்பலை இன்னொரு கம்பெனிக்கிட்ட இருந்து வாடகைக்கு எடுத்து நடத்துகிறாங்க. அதுலேயும் ஆங்கில அரசாங்கம் பிரச்சனை பண்ணுது. ஒரு காலகட்டத்தில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட கப்பல்லாம் வந்து நீங்கள் கொழும்புக்கு இலவசமாக போயிட்டு வாங்கன்னு மக்களை கூப்பிடுறாங்க. இது நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். இப்போ
ஆனால் அப்போனா இந்த இந்த செயலை வந்து அரசு ரொம்ப ஒரு அச்சத்தோடு தான் எதிர்கொண்டிருக்கு.
ரொம்ப தீவிரமாக எதிர்கொண்டிருக்கிறாங்க. அவங்க என்ன எதிர்பார்த்ததுன்னா, பொருளாதாரத்தில் இந்தியர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து செயல்பட முடியும், எதிர்த்து ஆங்கிலேயர்களோட சேர்ந்து பல இந்திய தொழிலதிபர்கள் அந்த காலகட்டத்தில் பெரிய ஆளுங்களாக இருந்திருக்கிறாங்க. நம்ம டாடா பற்றி பேசுகிறோம், பல பெரும் தொழிலதிபர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஆங்கில அரசை வெளிப்படையாக எதிர்த்ததில்லை,
இன்னைக்கு ஜென்ரேஷனல் வெல்த் வச்சிருக்க பல பேர் வந்து ஆங்கிலேயர்களுடன்
இணக்கமாக இருந்து தொழில் செய்த இந்தியர்கள் சுதந்திர போராட்டத்துக்கு சில காலகட்டத்தில் அவங்கள உதவி செஞ்சிருக்காங்க. பிர்லாலாம் கூட ஓரளவு செஞ்சிருக்காருன்னு சொல்கிறோம். ஆனால் ஆங்கிலேயரை எதிர்த்து நின்று முதல் முறையாக ஆங்கிலேய பொருளாதாரத்தை கேள்வி கேட்டு அதற்கு ஒரு வினையாற்றினது அப்படின்னா சுதேசி கப்பல் கம்பெனி தான். இந்த கப்பல் கம்பெனியோடைய வரலாறை இதை விட தெளிவாக சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோக்கான நுணுக்கமாக இந்த கப்பல் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இந்த கப்பலை தினசரி நடத்துறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, எத்தனை முறை அது போயிட்டு வந்தது, டிக்கெட்டு அது எவ்வளோ பணம், அப்புறம் பொது பங்குகளை வெளியிடுறாரு. எல்லாரும் சுதந்திர போராட்டத்தில் இருந்தவங்களாம் கூட இந்த பங்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் இவர் வந்து கடையம்ங்கிற ஊரில் இருக்கிற ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க இதுக்கு முதலீடு பண்ணுறாங்க. வ உ சி சிறைக்கு போன பிறகு இந்த கம்பெனியை தொடர்ந்து நடத்த முடியாமல் ஒரு சூழ்நிலை வரும்போது பாரதியார் நிறைய பேருக்கு பரிந்துரை செஞ்சிருக்காரு. இந்த கப்பல் கம்பெனியோட செயல்பாடுகளை பற்றி பாரதியார் சுதேசமித்திரன்லையும் அவருடைய இந்தியாவிலையும் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்திருக்காரு. அதெல்லாம் ஆவணங்கள் தான் இப்போ பயன்படுதுங்கிறாரு. ஹிந்துவிலையும் சுதேசமித்திரன்லையும் இந்தியாவிலையும் இந்த கப்பல் கம்பெனி எப்படி நடக்குதுங்கிறத தினசரி எழுதியிருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் அவங்களுக்கு உதவி செய்யணும், அந்த கம்பெனி நல்ல முறையில் நடக்கிறதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு. இன்னொரு முக்கிய விஷயம் இதில் என்ன சொல்றாருன்னா, இந்த கப்பல் கம்பெனி நஷ்டத்துல தான் போகுது, இது பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்ச அப்புறமுமே பாண்டித்துரை தேவர் மேற்கொண்டு பணம் கொடுத்துருக்காரு. அப்ப என்னன்னா, இவங்க யாருமே இது ஒரு லாபகரமான கம்பெனி நடத்தணுங்கிறதுக்காகலாம் ஆரம்பிக்கல.
லாபம் ஒரு
ரொம்ப அதை தான் அவர் அதில் நிரூபிக்கணும்னு நான் சொல்றாரு. இந்த கம்பெனி ஆரம்பிச்சது லாபத்திற்காக அல்ல, இந்தியர்களால் முடியும் அப்படின்னு காட்டுறதுக்கும் நம்முடைய சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்கும் உலக அளவில் நம்ம அந்த காலத்தில் கப்பல் ஓட்டணும், வணிகம் செஞ்சோம், உலக வணிகத்தில் இவ்வளோ இருந்ததெல்லாம் சொல்கிறோம், அதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு எங்களாலேயும் முடியும்னு காட்டுறதுக்காகவும் ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த சுதேசி கப்பல் கம்பெனியை
ஐயா அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் இருந்த வேறு கப்பல் கம்பெனிகள் பற்றிய குறிப்பு ஏதாவது?
அதை பற்றிய குறிப்புகளும் இருக்குது.
ஆ
மும்பை அடிப்படையாக, பாம்பே அடிப்படையாக வச்சு நடந்த கப்பல் கம்பெனிகள் பற்றியும் சொல்கிறாரு. calcutta வில், ஏன்னா அப்போல்லாம் calcutta தான் தலைநகரம், british பேரரசின் தலைநகரம், இந்திய british அரசின் தலைநகரம் calcutta ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும். இது நடந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரலையும் தான் அந்த கம்பெனி நடந்தது. அந்த காலகட்டத்தில் இந்திய british அரசின் தலைநகரம் calcutta. அப்போது அங்கே calcutta வை அடிப்படையாக வச்சும் கம்பெனிகள் இருந்தது. இவங்க வாடகைக்கு எடுத்த கப்பலே இன்னொரு இந்திய கம்பெனிக்கிட்ட இருந்தால் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆனால் அவர்களெல்லாம் ஆங்கிலேயருடன் கூட்டாக இணைந்து அந்த தொழில் ஆ
இணக்கமாக இருந்திருக்காங்க, கூட்டாக இருந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
இணக்கமாக தொழில் இல்லை.
ஆங்கிலேயர்களை எதிர்த்து கேள்வி கேட்கவில்லை, ஆங்கிலேயர்களை எதிர்த்து.
இவர் ஒருத்தர் தான் எதிர் தொழில் செய்கிறார்.
ஆமாம்.
எதிர்த்து உன்னோட ஸ்பேஸ்க்குள்ள நானும் ஒரு ஆளா நிப்பேன்னு சொல்றாரு.
ஆனால் ஒரு மிக சிறந்த வழக்கறிஞராக பணியாற்றிக்கிட்டு இருந்த வ உ சி அவர்கள் இந்த கப்பல் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம்னு அந்த புத்தகத்தில் சொல்கிறாரு. நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, மோனோபோலின்னு சொல்லுவோம் நம்ம எக்கனாமிக்ஸில் இல்லைங்களா, அந்த british இந்தியா கம்பெனி மட்டும்தான் கப்பல் போக்குவரத்தில் அங்கே அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, அப்போ நம்மளும் ஏதாவது வரணும், இல்லாட்டி அவங்க கேட்குற பணத்தை எங்களால் கொடுக்க முடியல, அவங்க போடுற கட்டுப்பாடுகளால் எங்களால் ஏற்றுக்க முடியல, அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் பொருள்களை ஏற்றி அனுப்புகிற இந்திய வணிகர்களாலையுமே அனுப்ப முடியல, அவங்க எல்லாமே பிரிட்டிஷாருங்கள்ட்ட போய் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நம்முடைய வணிகம், நம்முடைய போக்குவரத்து எல்லாமே அவங்கள்ட்ட அடிமையாக இருக்க வேண்டியதாக இருக்குன்னு அங்கே இருந்த தூத்துக்குடியை சேர்ந்த வணிகர்கள் வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க. இவரை நல்லா படித்து அரசாங்க பிளீடராக கோர்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த பணியை விட்டுட்டு அந்த காலகட்டத்தில் நம்ம அரசியல் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்க எல்லாருமே வழக்கறிஞர்களாக இருந்திருக்காங்க.
பெரும்பாலானவர்கள் வழக்கறிஞர்கள்.
அப்போ நிறைய வழக்கறிஞர்கள் அவங்க தொழிலை நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு ஓரளவு அரசியல் அப்படின்னு தான் இருந்திருக்கிறாங்க. தீவிர அரசியலில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் ரொம்ப குறைவு. ராஜாஜி மாதிரி சிலர் தான் வந்து முழு அரசியலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் இவர் தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ தன்னை பற்றியோ கவலைப்பட்டு ஒரு நல்ல வழக்கறிஞராக இருந்து நிறைய சொத்து சேர்த்து இருந்திருக்கலாம். அவர் அதெல்லாம் விட்டுட்டு கம்பெனி ஆரம்பிக்க சொல்கிறாங்க, நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு அதில் தன்னை ஈடுபடுத்தி பாண்டித்துரை தேவர் முதலீடு கொடுத்து மற்றவர்களும் மீதி இருக்கிற முதலீடெல்லாம் கொடுத்து இவர் தான் அதை நிர்வாகம் பண்ணி நடத்தியிருக்கார். ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அவருடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுடுது. இது நஷ்டம் வந்துடுது, இவரை கைது பண்ணி உள்ளே அனுப்பிடுறாங்க. மற்றவர்களால் இவரளவுக்கு எல்லாரையும் ஈடுகட்டி நடத்தி செல்ல முடியல. british அரசாங்கத்தோடைய தாக்கம் வேற, அவங்க இந்த கப்பல் கம்பெனியை மூடியே ஆகணும் அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. அதனால் தாக்கு பிடிச்சி நடத்த முடியல மற்றவங்களால. நாலு ஆண்டுகளில் முடிச்சிடுறாங்க. ஆனால் இந்த கப்பல் கம்பெனி தொடங்கினதுனால வ உ சி வாழ்க்கை தலைகீழாக மாறி போயிடுது. சிறையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு அவருக்கு நிறைய பேரால் உதவி பண்ண முடியல. அப்போது இருந்த பெரிய பணக்காரர்களோ இல்லை சுதந்திர போராட்ட வீரர்களோ அதிகமாக வ உ சிக்கு உதவி பண்ண மாதிரி தெரியல. காந்தி கொஞ்சம் தென்னாப்பிரிக்காவில் இருந்த தமிழர்கள் பணம் கொடுத்துருக்காங்க, ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது ரூபா காந்தி கொண்டு வந்து அந்த காலகட்டத்தில் அது மிகப்பெரிய பணம், அது வ உ சிக்கு கொடுத்துருக்காரு அப்படின்லாம் இவரே இந்த நூலாசிரியரே ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காரு. அப்போது இந்த கம்பெனியும் வெற்றி பெற முடியல. இந்த கம்பெனியில் முழுமையாக ஈடுபடுத்திக்கிட்ட வ உ சி வாழ்க்கையுமே தலைகீழாக மாறி போயிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் அவர் விடுதலாகி வந்தப்புறம் அரசியலை விட்டே விலகிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் காங்கிரஸை விட்டே விலகி போயிடுறாரு. அவர் திலகருடைய சீடராக இருந்தவர். அது அந்த காந்தி உள்ளார வர்றதுனால அவர் ஓய்வு எடுக்கிறாங்க.
ஆமாம், இருபதுகள்லேருந்து தானே காந்தியினுடைய அந்த எழுச்சி.
அதுக்கப்புறம் இருபத்தேழு இருபத்தெட்டுக்கு அப்புறம் சமூக விடுதலையை பற்றி கொஞ்ச நாள் பேசுகிறாரு, சமூக நீதியை பற்றிலாம் பேசுகிறாரு, சுயமரியாதை இயக்கத்தோட கொஞ்சம் ஈடுபடுத்திக்க முயற்சி பண்ணுறாரு. இருந்தாலும் அவருடைய உடல் நலம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. தமிழ் புத்தகங்கள் நிறைய எழுத ஆரம்பிக்கிறாரு. தமிழில் நிறைய மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காரு. ஆஸ் the man திங்க்ங்கிற ஒரு புக்கை வந்து மனம் போல் வாழ்வுன்னு மொழிபெயர்த்திருக்காரு.
Thirukkural கூட உரை எழுது.
திருக்குறள் உரை ஒரு அருமையான உரை, வ உ சியோடைய உரை முழு உரையுமே இப்போ பதிப்பிச்சிருக்காங்க. அவர் இருக்கும்போது அவர் ஒரு பகுதி மட்டும் பதிப்பிச்சார், ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் முழு உரையும் பதிப்பிச்சிருக்காங்க. அது ஒரு அருமையான உரை. நல்ல தமிழ் எழுத்தாளர், நல்ல தமிழ் பேச்சாளர். வணிகம் செய்வதற்கு போன ஒரே காரணம் british அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
அப்போ இறுதி காலத்தில் புஸ்தகங்கள் எழுவது எழுதுவது இந்த மாதிரி தான் அவர்.
அவருடைய முழு நேரத்தையும் தமிழுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நல்ல விடுதலை வீரரை அவருடைய விடுதலை உணர்வை முழுமையாக பயன்படுத்திக்க முடியாமல் போனதுக்கு இந்த கப்பல் கம்பெனி முயற்சியுமே ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த கம்பெனியில் நட்டம் வந்த பிறகு இந்த கம்பெனியை நடத்தின யாருக்கிட்டையும் அவங்க கேட்கல, இவர்கிட்ட அந்த பணத்தை கேட்குறாங்க. இவர் அதில் முதலீடே பண்ணது இல்லை, இவர் வந்து அதை செயல்படுத்தியிருக்கார், அவ்வளோதான். ஆனால் இவரே ஏற்றுக்கிறார். அவரே ஒரு மிக சிறந்த ஒரு வணிகர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கும் அவர் அதில் வழிகாட்டுறாரு. என்னால் ஏற்பட்ட நட்டம், இதை எனது சொத்துக்களை விற்று நான் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அவருடைய சொத்துக்களெல்லாம் விற்று கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு
ஐயா, அன்றைய காலகட்டத்தில் அன்றைய மதிப்பில் எவ்வளவு நஷ்டம் ஐயா ஏற்பட்டது இந்த இதை நட?
இவங்க பத்து லட்சம் ரூபாய்க்கு அந்த கப்பல் கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காங்க.
பத்து லட்சம் ஐயா.
ஆமாம், அந்த காலத்தில் பத்து லட்சங்கிறது இன்றைய மதிப்புக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறுலேருந்து நூறு கோடி ரூபாய் வரும். இன்றைக்கு நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு கம்பெனி தொடங்குறது, அதாவது அடிப்படையிலிருந்து எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் அரசை எதிர்த்து நூறு கோடி ரூபாய்க்கு ஒருத்தவங்க கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க.
அதுவும் அரசை எதிர்த்து.
அதில் கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாயை ஒருத்தவரே பாண்டித்துரை தேவரே கொடுத்துருக்கார். அவருக்கு எதுவுமே பலனை எதிர்பார்த்து கொடுக்கல அவருமே. ஆனால் மற்ற முதலீடு செஞ்சவங்கெல்லாம் கேட்டிருக்கிறாங்க, அது ஓரளவு ஏதோ கொடுத்துருக்குறாங்க. ஸோ நூறு கோடி ரூபாய் இன்றைய மதிப்பிலான ஒரு நிறுவனத்தை தொடங்கி அரசாங்கத்தை எதிர்த்து நடத்தியிருக்கார் அவர். அதற்கான காரணம்னு நீதிபதியை
ஐயா, கடைசியாக எவ்வளோங்க ஐயா இது வந்தது, நஷ்டம்னு வந்தது எவ்வளோங்க ஐயா?
மொத்த பணமுமே போயிடுச்சுங்க. அவங்க அதுல இருந்த ஒரு அப்போ இருந்த தேதிக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அதுல இருந்து மீட்டதா சொல்றாங்க.
இந்த பத்து லட்சம்.
அந்த அவங்கள்ட்ட இருந்த கப்பல்கள் எல்லாம் விற்று எல்லாத்தையும் லிக்யூடேட் பண்ணி வந்த பணம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் பக்கமாக சொல்கிறாரு. எனக்கு சரியான தொகை நினைவில் இல்லை. ஒரு இருபது சதவீதம் தான் அவங்களுக்கு வந்திருக்கு திரும்பி. ஸோ எண்பது சதவீதம் நஷ்டத்தில் நடந்திருக்குது. ஸோ இதுக்கு நிறைய பேர் அதுக்கப்புறம் இதை பற்றி விமர்சனம்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அவருக்கு வணிகம் பண்ண தெரியல, அதனால் அவர் வந்து நஷ்டம் வந்துருச்சு அப்படின்லாம். அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, வணிகம் செய்வது என்னுடைய குறிக்கோள் இல்லை, நாட்டு விடுதலைக்கான என்னுடைய பங்கு இது.
இது ஒரு எதிர் அரசியல்.
எங்களால் எங்கள் நாட்டை நிர்வாகம் செய்து கொள்ள முடியும், அது வணிகமாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், நீங்கள் எங்கள் நாட்டை வெளியில் விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக. இதை விட விடுதலைக்காக ஒரு செயல்பாடு, பேசுறது யாரு வேணாலும் பேசலாம், ஒரு செயல்பாடாக எடுத்துக்கிட்டு போனதில் வ உ சி வரலாறும் சுதேசி கப்பல் கம்பெனியுடைய வரலாறும் ஒவ்வொரு இந்தியரும், குறிப்பாக ஒவ்வொரு தமிழரும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
செயல்பாடாக அதை ஐயா இறுதி இந்த நிறைவாக ஒரு இந்த புஸ்தகத்தை படித்து முடித்த பொழுது உங்கள் உணர்வுகள் எப்படி இருந்தது?
எனக்கு ரெண்டு நாள் தூக்கம் வரல, ரொம்ப வருத்தம் அதிகமாக இருந்தது.
ஓ,
ட்ராஜடி, ஒரு துன்பியல் நாடகத்தை நம்ம பார்த்து முடித்த உடனே அதிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த புத்தகத்தை படித்து முடித்த உடனே ஒரு பக்கம் பா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க இவங்க, எதுவுமே இதில் அவருடைய சொந்த நலனுக்காக ஒன்றுமே செய்யல. அதில் இன்னும் சொல்ல போனால் சொந்த குடும்பத்தை முழுக்க கஷ்டப்படுத்தி தான் அவர் எல்லாமே பண்ணியிருக்காரு. அவன் மனைவியும் பிள்ளைகளும் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க மனைவி எழுதின கடிதத்தெல்லாம் இதில் இணைச்சிருக்கார். அவங்க வ உ சியோடைய மனைவி மீனாட்சின்னு சொல்லிட்டு அவங்க கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தை அது அவர் எழுதியிருக்காரு. அதை படிக்கும்போது அவ்வளோக்கான வருத்தமாக இருக்குது நமக்கு. அவங்க சொல்கிறாங்க, அந்த பணம் கொடுக்கணும்னு கேட்குறவர் ஒருத்தவர்கிட்ட சொல்லும்பொழுது சொல்கிறாங்க, ஒரு கௌரவமான ஏதாவது ஒரு தொழில் செய்தாவது உங்கள் பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் மனைவி வந்து கடிதம் எழுதுறாங்க. இவர் சிறையில் இருக்கார். அப்போ என்ன மாதிரியான இன்னல்களுக்கெல்லாம் அந்த தலைவர் மட்டும் கிடையாது, அந்த தலைவரோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் இப்போ பட்டிருப்பாங்க. அதையும் தாண்டி அவர் ஒரு நாட்டுக்கான ஒரு வழியை உண்டாக்கி கொடுக்கணும் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்த்தது மட்டும் குறிக்கோள் இல்லை, நமக்குமே ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கு, எங்களால் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது செய்ய முடியும்னு நமக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்க. அது எப்படின்னா, இவர் அந்த புத்தகத்தில் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்போதுல இதே பேர்ல தூத்துக்குடியில இன்னொருத்தவர் இதே கம்பெனி ஆரம்பிக்கிறார், கப்பல் போக்குவரத்து. அதுவும் சரியான முறையில் நடக்கல. அவர்கிட்ட நிறைய பேர் சொல்றாங்க, இது ஒரு ராசி இல்லாதவர், வ உ சி ராசி இல்லாதவர், அவர் பேர்ல நீங்க எதுக்கு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி அவரை வந்து பேசியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கம்பெனி ஆனால் சரியான முறையில் போகலை. அதுக்கப்புறம் வ உ சி பேரில் கல்லூரி ஆரம்பிச்சிருக்காரு தூத்துக்குடியில். அந்த கல்லூரி இன்னும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குல்ல அவர் சொல்றாரு. அதாவது மக்கள் சமூகம், அந்த சமூகத்துக்காக உழைக்கிறவங்கள கூட சில சமயம் எவ்வளோ ஏளனமாக பார்க்குது, இல்லை தொடச்சி எரிஞ்சிட்டு போயிடுது அப்படிங்கிறதும் தெரியும் போது சில சமயம் நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. இந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் போது ஒரு பக்கம் ஒரு மிக சிறந்த வணிக முயற்சி நாட்டு விடுதலைக்காக நடந்ததை பற்றி நமக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடிஞ்சுதே அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஆறாத துயரம் இருந்ததுங்க. ஒரு துன்பியல் நாடகம் பார்த்த உணர்வு தான் எனக்கு இருந்தது. ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம்ங்கிறது, நம்ம வாழுற வாழ்க்கை யாராரோ நமக்காக ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கை. அப்ப இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான புத்தகங்கள் நிறைய உதவி செய்யும்.
நிச்சயமாக ஐயா, ரொம்ப ஒரு அருமையான புஸ்தகத்தை இவ்வளவு நேரம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
மகிழ்ச்சி.